ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு அரசியல் களம். பாலுக்கும் காவலாக இருக்க வேண்டும், பூனைக்கும் தோழனாக இருக்க வேண்டும். பக்குவமாக காய் நகர்த்தினார் எம்ஜிஆர் அவர்கள். மத்தியில் மொரார்ஜி தேசாய் பிரதமராக இருந்தார். ஆனால் அவருடைய ஜனதா கட்சிக்கோ தமிழ்நாட்டில் செல்வாக்கு இல்லை. இந்திராவோ அதிகார வட்டத்துக்கு வெளியே இருந்தார். ஆனால் அவருடைய கட்சிக்கு தமிழ்நாட்டில் ஓரளவுக்கு பலம் உண்டு. இருவரையும் பகைத்துக் கொள்ள எம்ஜிஆருக்கு விருப்பமில்லை. சட்டென்று டெல்லிக்கு ஒரு விசிட் அடித்தார் எம்ஜிஆர் அவர்கள். மொரார்ஜி அரசுக்கு அனைத்து இந்திய அதிமுக நிபந்தனையற்ற ஆதரவு தரும் என்று சொல்லி பூங்கொத்து கொடுத்து விட்டு திரும்பினார். இதை கருணாநிதி ரசிக்கவில்லை. உண்மையில் டெல்லியில் ஏற்பட்ட ஆட்சி மாற்றம் தங்கள் மீதான சர்க்காரியா விசாரணையை முடக்கி வைக்கும் என்றுதான் திமுகவினர் நம்பினர். ஆனால் மொரார்ஜியோ சட்டம் தன் கடமையை செய்யும் என்று சொல்லிவிட்டார். இத்தனைக்கும் கருணாநிதிக்கு உதவ வேண்டும் என்று மொரார்ஜியை ஜெயபிரகாஷ் நாராயணை கேட்டுக்கொண்டிருந்தார். ஆனாலும் மொரார்ஜி கண்டுகொள்ளவில்லை. அவருடைய கண்ணுக்கு எம்ஜிஆர் வசம் இருந்த பத்தொன்பது எம்பிக்களை தெரிந்தனர். கருணாநிதி வசம் இருந்த ஒற்றை சீட் அவருக்கு என்ன பலனை கொடுத்துவிடப் போகிறது? ஆகவே அலட்சியம் காட்டிவிட்டார். திடீரென எம்ஜிஆரிடமிருந்து அறிக்கை ஒன்று வெளியானது. நமது வீடுகள் தோறும் அலுவலகங்கள் எங்கனும் அமரர் அண்ணாவின் கொடி பறக்கட்டும். ஆம், நமது உடலிலும் அண்ணாவின் உருவம் பொறித்த கொடி பளிச்சிட வேண்டும். நாம் இந்த கொடியின் கீழ்தான் இருப்போம். இது நமது கொள்கை கொடி என்று உறுதி கொண்டு விட்டார். எனது ரத்தத்தின் ரத்தமான ஒவ்வொரு உடன்பிறப்பும் தனது உடலில் அண்ணாவின் படம் பொறித்த நமது கொடியை பச்சை குத்திக் கொள்ள வேண்டும். கட்சி கட்டுப்பாட்டையும் பதவி ஆசை கொள்ளாமல் கட்சியின் முடிவுக்கு தலைவணங்கி செயல்படும் தன்மையும் கொண்ட அமரர் அண்ணாவின் தம்பி தங்கைகள் அதிமுக கொடியை பச்சை குத்திக் கொள்வோம். நம்மை யார் கண்டாலும் நாம் யாருடைய தம்பிகள், நாம் எந்த கொள்கைக்கு சொந்தக்காரர்கள், நாம் எப்படிப்பட்ட பாச உணர்வும் உடன்பிறப்பு உணர்வும் உள்ளவர்கள் என்பதை நாடு உணரட்டும். நியாயமாக தொண்டர்களுக்கு எம்ஜிஆர் மீது கோபம்தான் வர வேண்டும். இத்தனை ஆர்வத்துடன் உழைக்கிறோம், இத்தனை காசு செலவு செய்து கட்சியை வளர்க்கிறோம், கொடி ஏற்றுகிறோம், கூட்டம் நடத்துகிறோம், ஆனால் நம்மை சந்தேகப்படுகிறாரே என்று ஆத்திரப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் தொண்டர்களுக்கு உற்சாகம் பீறிட்டு கொண்டு வந்தது. போட்டி போட்டுக்கொண்டு பச்சை குத்தி கொண்டனர். அதுதான் எம்ஜிஆர். அதிலும் அண்ணா பிறந்த நாளான செப்டம்பர் பதினாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு அன்று எம்ஜிஆர் தானே பச்சை குத்தி கொண்ட பிறகு அந்த வேகம் மேலும் அதிகரித்தது. தொண்டர்கள் ஆர்வத்துடன் பச்சை குத்தி கொண்ட போது தலைவர்கள் மத்தியில் சலசலப்பு. ஆர் எம் வீரப்பனுக்கு பிடிக்கவில்லை, நேரடியாகவே சொல்லிவிட்டார். டாக்டர் ஹண்டே, கோவி செழியன் போன்றோருக்கும் பிடிக்கவில்லை, எதிர்த்தனர். விவகாரம் முற்றியது. பச்சை குத்துவது தொடர்பாக பிறகு எம்ஜிஆரை விளக்கம் கொடுத்தார். பச்சை குத்தி கொள்வது என்பது என்னுடைய ஆசை, விருப்பம் இருப்பவர்கள் செய்து கொள்ளலாம். பச்சை குத்தி கொள்ளாதவர்கள் கழக கொள்கையில் இருந்து விலகிவிட்டவர்கள் என்றோ, அண்ணாவின் கொள்கையை விரும்பாதவர்கள் என்றோ, பச்சை குத்தி கொள்ளாதவர்கள் அஇஅதிமுகவில் எந்த பதவியிலும் இருக்க தகுதியில்லாதவர்கள் என்று நினைக்கவோ கூறவோ இடமில்லை. எல்லாமே கூடி வந்தது எம்ஜிஆருக்கு. ஜூன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் சட்டமன்ற தேர்தல் அறிவிக்கப்பட்டது.
கடந்த காலங்களில் திமுக எந்த மாதிரியான முடிவை எடுக்கிறது என்பதை பொறுத்தே எம்ஜிஆர் தன்னுடைய பாதையை தேர்வு செய்தார். எமர்ஜென்சிக்கு கருணாநிதி எதிர்ப்பு என்றால் எம்ஜிஆர் ஆதரவு. மாநில சுயாட்சி வேண்டும் என்று கருணாநிதி சொன்னால் எம்ஜிஆரோ ஒரே இந்தியா என்றார். தற்போது நிலைமை மாறியிருந்தது. திமுக தவிர இந்திரா காங்கிரஸ், ஜனதா, இந்திய கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் போன்ற கட்சிகள் எப்படி அசைகின்றன என்பதை வைத்தே அடுத்த கட்டத்தை தீர்மானிக்க எம்ஜிஆர் முடிவு செய்தார். திமுகவை உதாசீனம் செய்தது ஜனதா. திமுகவுக்கோ இந்திரா காங்கிரசுடன் சேருவதற்கு வாய்ப்பு இல்லை. இருந்த ஒரே வாய்ப்பு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி. ஆனால் மார்க்சிஸ்ட் கட்சியோ முதலில் ஜனதாவுடன் பேச்சுவார்த்தை நடத்தியது. ஆனால் திமுகவையே அலட்சியம் செய்துவிட்ட ஜனதா மார்க்சிஸ்டை மட்டும் மதித்து விடுமா என்ன? சொற்ப தொகுதிகளைத்தான் தர முடியும் என்றது. அதை ஏற்காத மார்க்சிஸ்ட் அதே நேரம் திமுக பக்கம் போகவும் விரும்பவில்லை. ஆக மார்க்சிஸ்ட் தனித்து நின்றது. அதே சமயம் கூட்டணிக்கான கதவுகளை திறந்தே வைத்திருந்தது. இதுதான் சமயம் என்று களத்தில் இறங்கினார் எம்ஜிஆர். காங்கிரஸ் கட்சியுடன் கூட்டணி அமைத்தால் மொரார்ஜி கோபித்துக் கொள்வார். அதற்காக மொரார்ஜியின் ஜனதாவுடனும் அணி அமைக்க முடியாது. நிதானமாக யோசித்தார். மின்னல் வேகத்தில் செயல்பட்டார். அதிமுக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி கூட்டணி பிறந்தது. ஏற்கனவே எம்ஜிஆருடன் ஏற்பட்ட மனத்தாங்கல் காரணமாக இந்திய கம்யூனிஸ்ட் அதிமுக அணியிலிருந்து விலகி இருந்தது. கூட்டல் கழித்தல் கணக்குகள் எல்லாம் முடிந்தன. பழைய எமர்ஜென்சி பாசத்தில் இந்திரா காங்கிரசும் இந்திய கம்யூனிஸ்டும் அணி அமைத்தன. திமுகவும் ஜனதாவும் தனித்தனியே தேர்தலை சந்தித்தன. வேட்பாளர் தேர்வில் கவனம் செலுத்தினார் எம்ஜிஆர். இவர் நல்லவர், அவருக்கு செல்வாக்கு உண்டு என்று ஆளுக்கு ஆளு பரிந்துரை செய்தனர். எஸ் டி சோமசுந்தரம் சில நபர்களை சிபாரிசு செய்தார். ஆர் எம் வீரப்பன் தன் பங்குக்கு சில நபர்களை சிபாரிசு செய்தார். ஒரு வழியாக வேட்பாளர் பட்டியல் அறிவிக்கப்பட்டது. பின்னாளில் பிரபலமடைந்த பொன்னையன், திருநாவுக்கரசு, முத்துசாமி போன்றவர்கள் அப்போது அறிமுகமானவர்கள்தான். கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாடிய அதே பல்லவியை தான் எம்ஜிஆர் இப்போதும் பாடினார். ஊழலுக்கு ஓய்வு கொடுங்கள், வன்முறைக்கு விடை கொடுங்கள், சட்டவிரோதிகளுக்கு சாவுமணி அடியுங்கள், இந்த ரீதியில் தான் பேசினார். அடிக்கடி சர்க்காரியா கமிஷனை இழுத்து கொண்டார். அவருடைய கூட்டணி கட்சியான மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் எம்ஜிஆரின் குற்றச்சாட்டுகளை வழிமொழிந்து கொண்டிருந்தது. கடந்த தேர்தலில் எம்ஜிஆர் என்ற பூவோடு இணைந்த காங்கிரஸ் நாரும் மணந்ததல்லவா? அதே போலவே இந்த முறை மார்க்சிஸ்ட் பக்கம் காற்றடித்தது. திமுகவுடன் பிரதான கட்சிகள் எதுவும் கூட்டணி அமைக்கவில்லை. திராவிடர் கழகம் தார்மீக ஆதரவை கொடுத்தது. மணலி கந்தசாமி தலைமையிலான தமிழ்நாடு கம்யூனிஸ்ட் கட்சி திமுகவுக்கு ஆதரவாக இருந்தது. திமுக தன் பலம் என்று நம்பியது. தன் தொண்டர்கள் பேனா, மைக் மற்றும் மிசா கைதிகளாக சிறையில் அடைக்கப்பட்டு வெளியே வந்திருந்த நாற்பது வேட்பாளர்கள் கழக மாமணிகள் வெற்றி பெற்றிட ஓயாது உழைத்திட வாராய் என் உடன்பிறப்பே, உன் உழைப்பில்தான் இருக்கிறது கழகத்தின் வெற்றி, உன்னைத்தான் நம்பியிருக்கிறது இந்த கழகம் என்றார் கருணாநிதி.
ஜூன் பதினைந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு தேர்தல் முடிவுகள் எம்ஜிஆரை கோபுரத்தில் அமர வைத்தன. அதிமுக மார்க்சிஸ்ட் கூட்டணி சக்கை போடு போட்டிருந்தது. அதிமுகவுக்கு மட்டும் நூத்தி முப்பது தொகுதிகள், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்டுக்கு பனிரெண்டு. அந்த கூட்டணியில் இடம்பெற்ற யூனியன் முஸ்லீம் லீக் ஒரு தொகுதியில் வெற்றி பெற்றிருந்தது. வேரோடும் வேரடி மண்ணோடும் பிடுங்கி எரியப்படும் என்று எம்ஜிஆர் ஆதரவாளர்கள் சூளுரைத்தது போலவெல்லாம் நடக்கவில்லை. திராவிட முன்னேற்றக் கழகம் தன்னுடைய சொந்த பலத்தில் நாற்பத்தி எட்டு இடங்களில் வெற்றி பெற்றிருந்தது. ஊழல் புகார்கள், விசாரணை கமிஷன், பத்திரிகை விமர்சனங்கள், எம்ஜிஆரின் எதிர்ப்பு இப்படி எல்லாவற்றையும் மீறி திமுக நாற்பத்தி எட்டு இடங்களை பிடித்திருப்பது அக்கட்சியின் கடுமையான உழைப்புக்கு கிடைத்த வெற்றி என்று எழுதியது துக்ளக் பத்திரிகை. எம்ஜிஆர் உருவாக்கிய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் பிறந்த ஐந்தே ஆண்டுகளில் ஆட்சியை கைப்பற்றி அத்தனை பேரையும் அண்ணாந்து பார்க்க செய்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் திமுக, சுந்தரா கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, நமது கழகம் போன்ற பெரிய கட்சிகளை கொண்ட அணியை உருவாக்கி மொழி போராட்ட ஆதரவு அலையையும் கொண்டு தேர்தலை சந்தித்த அண்ணாவுக்கு கிடைத்த தொகுதிகள் நூத்தி முப்பத்தி எட்டு. ஆனால் திமுகவில் இருந்து தனியே பிரிந்து வந்து மார்க்சிஸ்ட் என்ற ஒற்றை கட்சியோடு மட்டும் கூட்டணி அமைத்த எம்ஜிஆருக்கு நூத்தி முப்பது தொகுதிகள். திமுக என்ற மிகப்பெரிய இயக்கத்துக்கு எதிராக சண்டமாருதம் செய்ய துணிந்ததே ஒரு சாதனை. மிருக பலத்துடன் ஆட்சியில் இருக்கும் ஒரு கட்சியில் இருந்து பிரிந்து தனி கட்சி தொடங்கி நேற்று வரை எம்ஜிஆருக்கு விசிலடிக்க மட்டுமே தெரிந்த ரசிகர்களை கட்சி அமைப்புக்குள் அழைத்து வந்து தொண்டர்களாக மாற்றி களத்தில் இறக்கிவிட்டது சவாலான காரியம். தேசிய அரசியலையும் மாநில அரசியலையும் ஒரே நேரத்தில் எதிர்கொண்டு ஜமாளித்து மெல்ல மெல்ல வெற்றியை நோக்கி நகர்ந்தது பெரிய விஷயம். வெற்றி கிடைத்த சந்தோஷத்தில் தடபுடலாக களத்தில் இறங்காமல், யாரோடும் நெருங்கிவிடாமல், யாரையும் பகைத்து கொள்ளாமல் கூட்டணி அரசியலை லாவகமாக கையாண்டு தற்போது தன்னுடைய பரம எதிரியான கருணாநிதியை வசமாக தோற்கடித்து ஆட்சியை கைப்பற்றியிருக்கிறார் எம்ஜிஆர் அவர்கள். வாழ்த்து சொல்வதற்காக ராமாவரம் தோட்டத்துக்கு வந்தவர்களுக்கு ஆச்சரியம் அடைந்தனர். அதாவது எம்ஜிஆர் அங்கே இல்லை, மீனவ நண்பன் ஷூட்டிங்கிற்காக வாகினி ஸ்டுடியோவில் இருக்கிறார் என்றார்கள். காட்சிப்படி எம்ஜிஆர் தண்ணீரில் இறங்கி நடிக்க வேண்டும். விடிய விடிய தொப்பலாக நனைந்தபடியே எம்ஜிஆர் நடித்து முடித்தார். ஷூட்டிங் முடிந்தது. வாகினிக்கு விடை கொடுத்தார். ஜூன் முப்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் ராஜ்பவனுக்கு விரைந்தது எம்ஜிஆரின் வாகனம். ஆளுநர் பிரபுலால் பட்வாரி எம்ஜிஆருக்கு முதலமைச்சராக பதவி பிரமாணம் செய்து வைத்தார். பிறகு மற்ற அமைச்சர்கள் பதவியேற்றுக் கொண்டனர்.